முகம், கை, கால்கள், உடம்பு ஃபுல்லாமே ரொம்ப கருப்பாக இருக்குன்னா, சில பேருக்கு வந்து ரொம்ப ரொம்ப கருப்பாக இருக்கும். ஆனால் அது வந்து இயற்கையான கருப்பாக இருக்காது. அது சரியான பராமரிப்பு இல்லாமல், என்ன செய்யணுமோ அதை வந்து செய்ய டைம் இல்லாமல், அல்லது அதை செய்ய தெரியாமல், இதுக்கு என்ன செய்தால் இது கொஞ்சம் கலர் ஆகும் அப்படின்னு சொல்லி செய்ய தெரியாமல் அவங்களுக்குள்ளேயே அப்படி வந்து யோசிச்சுக்கிட்டு வந்து இருப்பாங்க. சில பேர் பார்த்தோன்னா ரொம்ப ரொம்ப கருப்பாக இருப்பாங்க. சொல்ல முடியாத அளவுக்கு அப்படி ஒரு கருப்பாக இருப்பாங்க. ஆனால் அவங்களுக்கு வந்து என்ன செஞ்சால் கொஞ்சம் கலர் ஆகும், என்ன செஞ்சால் கொஞ்சம் நல்லா இருக்கும், ஸ்கின் வந்து நல்லா இருக்கும் அப்படின்னு சொல்லி அவங்களுக்கு தெரியாது. சொல்கிறதுக்கும் வந்து யாருக்கிட்டையாச்சும் கேட்குறதுக்கும் கஷ்டமாக இருக்கும். சில பேர் கேட்பாங்க. சப்போஸ் வந்து கேட்குறவங்களுக்கும் கூட அது தெரியாமல் இருக்கலாம். என்ன பண்ணுனா வந்து ஸ்கின் வந்து நல்ல கலர் கிடைக்கும், நல்லா வந்து ஸ்கின் வந்து அழகாக இருக்கும் அப்படின்னு சொல்லி தெரியாமல் இருக்கலாம். தெரியாதனால அவங்க வந்து அதை செய்யாமல் இருக்கலாம். கால் முட்டி பகுதிகள் ரொம்ப கருப்பாக இருக்கலாம். கை முட்டி பகுதிகள் ரொம்ப கருப்பாக இருக்கலாம். இடுப்பு பகுதிகள் ரொம்ப கருப்பாக இருக்கலாம். தொடைகள் ரொம்ப கருப்பாக இருக்கலாம். இப்படி கருப்பாக முகமே ரொம்ப ரொம்ப கருப்பாக இருக்கலாம். கழுத்து பகுதிகளெல்லாம் செயின் போட்டால் ரொம்ப ரொம்ப கருப்பாகும். அப்போ அந்த கருப்பு நீங்கிறதுக்கு என்ன செஞ்சால் இந்த கருமைகள் போகும் அப்படின்னு வந்து அவங்களுக்கு அந்த என்ன செய்யணும் அப்படின்றது வந்து தெரியாமல் இருக்கலாம். இந்த கருமைகளெல்லாம் வந்து நீங்கணும். இந்த கருப்புகளெல்லாம் போய் நல்லா வந்துட்டு உடம்பு நல்லா இருக்கணும். ஸ்கின் வந்து முகத்திலிருந்து கை, கால், உடம்பு எல்லாமே நல்லா கலராக இருக்கணும், நல்லா ஒயிட்டாக இருக்கணும் அப்படின்னு சொல்லி நினைக்கிறவங்க இதை வந்து செய்யலாம். இப்படி செஞ்சாலே உடம்பு நல்லா கலர் ஆகிடும். எவ்வளவு கருப்பாக இருந்தாலும் சரி, எந்த அளவுக்கு கருப்பாக இருந்தாலும் கண்டிப்பாக நல்லா வந்து வெள்ளையாயிடுவாங்க, நல்லாவே ஆயிடுவாங்க. ஒரு 10 நாள் தொடர்ந்து இதை செய்தால் போதும். இந்த மாதிரி ஒரு 10 நாள் செய்யும் போதே செம்ம ரிசல்ட் கிடைக்கும். 10 நாள் செஞ்சுட்டு அதுக்கப்புறம் அப்படியே விட்டுடக்கூடாது. 10 நாள் வந்து தொடர்ந்து செய்யணும். 10 நாள்ன்றது ஒரு 15 நாள் கூட தொடர்ந்து செய்யணும். தொடர்ந்து செய்யும்போது பயங்கரமான ரிசல்ட் கிடைக்கும், செம்ம ரிசல்ட் கிடைக்கும். அவங்க ஃபஸ்ட்டு இருந்த அந்த ஒரு ஃபோட்டோ எடுத்து வச்சுக்கிட்டு இந்த 15 நாள் செஞ்சதுக்கப்புறம் இந்த ஒரு ஃபோட்டோ எடுத்தால் அவ்வளவு ஒரு வித்தியாசமாக இருக்கும். அவ்வளவு செம்ம ஒரு கலர் ஆகிடும். ஒரு 15 நாள் அப்படின்றது தொடர்ந்து செஞ்சிடணும். ஒரு நாள் விடாமல் தொடர்ந்து செஞ்சுக்கிட்டு வந்தால் நல்ல ஒரு ரிசல்ட் கிடைக்கும். ஆனால் 15 நாள் செஞ்ச பிறகு சில நல்ல ரிசல்ட் கிடைச்சிருச்சு, நம்ம உடம்பு வந்து நல்ல கலர் ஆயிடுச்சு, இனிமேல் வந்து நம்ம செய்ய வேண்டாம் அப்படின்னு சொல்லி விடக்கூடாது. அதுக்கப்புறம் ஒரு நாள் விட்டு ஒரு நாள் இப்படி செய்யலாம்.
அல்லது 2 நாளைக்கு ஒரு தடவை செய்யலாம், அல்லது வாரத்தில் 2 நாளைக்கு செய்யலாம். ஆனால் கண்டிப்பாக வாரத்தில் 2 முறையாவது இந்த மாதிரி செஞ்சால் ரொம்ப அழகாக இருக்கும். நிரந்தரமாக ஸ்கின் ஃபுல்லாமே நிரந்தரமாக அவ்வளவு கலர் ஆகிடும். அதுக்கப்புறம் வந்து அது கருக்கவே கருக்காது. அதை அப்படியே அந்த கலரை நம்ம அப்படியே வச்சுக்கிறதுக்காக நாம் இந்த மாதிரி வாரத்தில் 2 டைம் செஞ்சு வந்தால் ரொம்ப அழகாக இருக்கும், பார்க்குறதுக்கும் அவ்வளோ நல்லாயிருக்கும். அது எவ்வளவு கருப்பாக இருந்தாலும் சரி, அது எத்தனை வருஷமாக எவ்வளவு கருப்பாக இருந்து அந்த கருமைகளெல்லாம் போகாது அப்படின்னு நாம் நினச்சிக்கிட்டு இருந்தாலும் சரி, ஆனால் அது கண்டிப்பாக போகும். அந்த கருமைகள் வந்து இந்த மாதிரி செய்யும்போது இந்த டிப்ஸு வந்து எந்த செலவும் இல்லை, வீட்லேயே நாம் இதை செஞ்சுக்கலாம். ஆனால் வீட்லேயே இதை நம்ம செய்யலாம், எந்த செலவும் கிடையாது. நம்ம வந்துட்டு ஒரு தடவை செஞ்சு வச்சுட்டா நம்ம வந்து ஒரு மாதத்துக்கே கூட நாம் இதை பயன்படுத்தலாம். ஒரு மாதம் ஃபுல்லாக இதை நல்லா நாம் பயன்படுத்தலாம். அப்புறம் மறுபடியும் செஞ்சு வச்சுட்டு மறுபடியும் இன்னொரு மாதத்துக்கு அதே மாதிரியே நம்ம செஞ்சு வச்சு பயன்படுத்தலாம். ரொம்ப ரொம்ப நல்லாயிருக்கும், நல்ல ரிசல்ட் கிடைக்கும். ஆனால் செஞ்ச பிறகு தான் அட இவ்வளவு நாள் இது தெரியாமல் போச்சே, நம்ம வந்து இதுக்கு முன்னாடியே இப்படி செஞ்சுருக்கலாமே, செஞ்சுருந்தா எவ்வளவோ நல்லா வந்துட்டு நமக்கு ரிசல்ட் கிடைச்சிருக்குமே அப்படின்னு சொல்லி யோசிக்க தோணும். அவ்வளவு அழகாக இருக்கும், அவ்வளவு கலர் ஆகும், அவ்வளவு நல்ல ஒரு வெள்ளையாகும், நல்ல ஒரு கலர் கிடைக்கும், சூப்பரான ஒரு ரிசல்ட் கிடைக்கும். ஆனால் இதை வந்து செய்யணும். இதை செஞ்சு டெய்லி வந்துட்டு ஒரு 15 நாள் தொடர்ந்து செய்யணும். அதுக்கப்புறம் 2 நாளைக்கு ஒரு தடவை, 3 நாளைக்கு ஒரு தடவை தொடர்ந்து நம்ம வந்து செஞ்சுக்கிட்டே வரும்போது அவ்வளவு சூப்பரான ஒரு ரிசல்ட் கிடைக்கும். நல்லாவும் இருக்கும், பார்க்குறதுக்கு ரொம்ப ரொம்ப அழகாக இருக்கும். நாமளாக இப்படி இருக்கோம் அப்படின்னு சொல்லி கண்ணாடியில் பார்க்கும்போதே அவ்வளவு ஆசையாக இருக்கும். நாம் வந்துட்டு இந்த மாதிரி ஆயிட்டோமே, எப்படி இருந்தோம், எவ்வளவு கருப்பாக இருந்தோம், எவ்வளவு அப்படியே போகாத கருமைகள் வந்து இருந்துச்சு, இந்த மாதிரி ஆகும்னு தெரிஞ்சிருந்தால் நம்ம முன்கூட்டியே செஞ்சுருக்கலாமே அப்படின்னு சொல்லி தான் தோணுமே தவிர, இதை வந்து நிறைய பேர் செஞ்சு நல்லா வந்து பலன் அடைஞ்சிருக்கிறாங்க. இது செஞ்சு பார்த்தவங்க எல்லாமே ரொம்ப நல்லா இருக்குது, ரொம்ப அருமையாக இருக்குது, இப்படி வந்து ஒரு ரெமெடி வந்து எங்களுக்கு செய்ய தெரியல, அவ்வளவு சூப்பராக இருக்குது, உடம்பு வந்து அவ்வளவு ஒயிட்டாக இருக்குது, நல்ல கலராக இருக்குது, பார்க்குறதுக்கே அவ்வளோ ஆசையாக இருக்குது அப்படின்னு தான் சொல்லியிருக்கிறாங்க. இதை செஞ்சு பார்த்த எல்லாருமே யாருமே இது நல்லா இல்லை அப்படின்னு சொல்லி சொல்லவே இல்லை. அந்த அளவுக்கு ஒரு நல்ல ரிசல்ட் கிடைக்கும். இதை மட்டும் செஞ்சால் போதும். ஆனால் இதை செய்யறதுக்கு முன்னாடி ஃபஸ்ட்டு வந்து முகத்தில் செய்கிறதா இருந்தாலும் சரி, உடம்புல செய்கிறதா இருந்தாலும் சரி, நம்ம வந்து கழுவிடணும். கழுவி ஒரு 5 நிமிஷம் அந்த ஈரத்தோட அதை அப்படியே வந்து உலர விடணும்.
நல்லா சுத்தமாக கழுவிட்டு எண்ணெய் பிசு பிசுப்பெல்லாம் முகத்துலேயோ கை கால்கள்லையோ இல்லாமல் சுத்தமாக வந்து கழுவிடணும். சுத்தமாக கழுவிட்டு அதை துணி எதுவும் வச்சு துடைக்காமல் அதை அப்படியே வந்து ஃபேன் காற்றுல அப்படியே வந்து அதை உலர விடணும். நல்லா காஞ்சதுக்கப்புறம் நல்லா அப்படின்னா அந்த ஈரம் வந்து உள்ளே இருக்கும். அந்த மேலே இருக்கிற ஈரம் வந்து காஞ்சதுக்கப்புறம் தான் இதை வந்து செய்யணும். எப்படி செய்யுதுன்னு பார்ப்போம். இதை வந்து இந்த மாதிரி தான் செய்யணும். இதை போடும்போது இந்த மாதிரி கையில் கால்களில் இப்படியெல்லாம் இப்படி போடும்போது இந்த அளவுக்கு இது இருக்கும். இப்படி தேய்ச்சி விட்டு கொஞ்சம் நேரம் கழித்து இப்படி தொடச்சி கழுவி எடுத்தால் எவ்வளவு பெரிய கருமைகளாக இருந்தாலும் சரி, எவ்வளவு நாள்பட்ட கருமைகளாக இருந்தாலும் சரி, கண்டிப்பாக சரியாயிடும். இப்படித்தான் அது போடணும். போட்டதுக்கப்புறம், போட்டு கழுவுனதுக்கப்புறம் எப்படி இருக்குன்னு பார்க்கலாம். இதை ரெடி பண்ணுறதுக்கு ஃபஸ்ட்டு ஒரு பழம், ஒரு வாழைப்பழம் வந்து எடுத்துக்கணும். எடுத்துட்டு அதோட தோல்களை உரிச்சிக்கணும். தோல்களை உரித்து தோலை உரித்து இந்த விதமாக எடுத்துக்கணும். எடுத்துட்டு இந்த தோலில் மேல் பகுதியும் கீழ்ப்பகுதியும் கட் பண்ணிவிட்டு இப்படி சின்ன சின்ன பீஸாக இதை வந்து கட் பண்ணிடணும். இப்படி வந்து இந்த தோல்களை கட் பண்ணி எடுத்துக்கணும். மேல் பகுதியும் கீழ்ப்பகுதியும் கட் பண்ணிவிட்டு இப்படி எடுத்துக்கணும். இந்த மாதிரி கட் பண்ணி எடுத்துட்டு இப்படித்தான் இந்த மாதிரி வெறும் தோல் மட்டும்தான் நம்ம எடுக்க போகிறோம் இன்றைக்கி. எடுத்துட்டு ஒரு பாத்திரத்தில் அந்த வாழைப்பழத்தோட அந்த தோல்கள் மட்டும் கட் பண்ணி வச்சா அந்த தோல்களை அந்த பாத்திரத்தில் சேர்த்துக்கணும். அதுக்கப்புறம் அரிசி நமக்கு நாம் எவ்வளவு ரெடி பண்ணுறோமோ அதுக்கு தேவையான அளவுக்கு அரிசி எடுத்துக்கணும். இப்போது ஒரு ஸ்பூன் அரிசி வேணும்னா ஒரு ஸ்பூன் எடுத்துக்கலாம். போட்டுட்டு ஒரு கப்பு தண்ணி, ஒரு கப்பு தண்ணி அதில் சேர்த்துட்டு ஒரு கப்பு தண்ணி அதில் சேர்த்து நல்லா இப்படி கலந்து விட்டுக்கணும். நல்லா கலந்து விட்டதுக்கப்புறம் அந்த பாத்திரத்தை எடுத்து ஸ்டவ்வில் வச்சு நல்லா கொதிக்க விடணும். அந்த ஒரு கப்பு தண்ணி வந்து நல்லா ட்ரை ஆகிற அளவுக்கு நல்லா வந்து இப்படி கொதிக்கணும். அது வேகணும். அந்த வாழைப்பழத்தோட தோலும் இந்த அரிசியும் ஒன்று சேர்ந்து இப்படி நல்லா கலக்கி விட்டு அதை நல்லா வேக விடணும். இப்போ நல்லா வெந்துருச்சு.
ஒரு கப்பு தண்ணியில் எந்த அளவுக்கு வேகுமோ அந்த அளவுக்கு வெந்தால் போதும். இப்போ நல்லா ட்ரை ஆகிடுச்சு. அந்த வாழைப்பழத்தோலும் அரிசியும் இப்போது வெந்துருச்சு. இதை எடுத்து ஒரு மிக்சர் ஜாரில் போட்டு இதை நல்லா வந்து ஒரு மிக்சர் ஜாரில் சேர்த்துட்டு அரைச்சிக்கணும். சேர்த்தாச்சு. இப்போ நல்லா வந்து நைஸாக அரைச்சிக்கணும். தண்ணியெல்லாம் சேர்க்கக்கூடாது. அதில் கொஞ்சமான தண்ணி இருக்குது, அதுவே போதுமானது. நல்லா நைஸாக வந்து அரைச்சி எடுத்துக்கணும். இந்த மாதிரி நைஸாக அரைச்சி இப்போ எடுத்து பார்த்தா இப்படி இருக்கணும். இந்த மாதிரி அரைச்சி எடுத்துக்கணும். இதை அரைச்சி எடுத்ததுக்கப்புறம் ஒரு வடிகட்டி வச்சு இதை வந்து நல்லா வடிகட்டணும். ஏன்னா அதில் அந்த அரிசி வந்து கொஞ்சம் இருக்கும், நல்லா அரைப்படாத அரிசிகள் வந்து இருக்கும். அப்படியே வந்து அதை பயன்படுத்தக்கூடாது. நல்லா வடிகட்டி வச்சு இதை இப்படி வடிகட்டி எடுத்தால் அந்த நல்லா அரைப்படாத அரிசியெல்லாம் வந்து அப்படியே மேலே நின்றுக்கும். அந்த க்ரீம் மட்டும் நமக்கு கிடைக்கும். இந்த க்ரீம் மட்டும் இந்த மாதிரி இருக்கும். இதில் சோள மாவு ஒரு ஸ்பூன், நம்ம எந்த அளவுக்கு தயார் பண்ணுறோமோ அந்த அளவுக்கு போடணும். இப்போ வந்து ஒரு ஸ்பூன் தான் போட்டிருக்கு. இப்போ இந்த ஒரு ஸ்பூன் சோள மாவு வச்சு இந்த மாதிரி நல்லா கலக்கணும். நல்லா இந்த மாதிரி கலந்து கொடுக்கணும். அப்புறம் ஒரு அரை லெமன் ஒரு ஸ்பூன் அளவுக்கு, நமக்கு வந்து எந்த அளவுக்கு நாம் அதை நாம் தயார் பண்ணுறோமோ அந்த அளவுக்கு இப்போ ஒரு ஸ்பூன் அளவுக்கு லெமன் சாறு அதில் கலந்து நல்லா வந்து அதனுடைய விதைகளையெல்லாம் எடுத்துடணும். எடுத்துட்டு நல்லா கலந்து கொடுக்கணும். லெமன் சாறு ஊற்றி நல்லா அந்த சோள மாவும் அந்த அரிசியும் வாழைப்பழம் கலந்த அந்த பேஸ்ட்டும் போட்டு நல்லா கலந்து கொடுக்கணும். நல்லா கலந்து கொடுத்த பிறகு நல்லா வந்து பால் பவுடர் ஒரு ஸ்பூன் கலந்து நல்லா வந்து மிக்ஸ் பண்ணணும். நல்லா இந்த மாதிரி நல்லா கலந்து விடணும். இந்த மாதிரி வரணும். நல்லா அதை ஒன்று கலந்து மிக்ஸ் பண்ணணும். இந்த மாதிரி வரணும். அதை வந்து ஒரு நல்ல காஞ்ச பிளாஸ்டிக் டப்பாவில் இப்படி ஸ்டோர் பண்ணி வச்சுக்கணும். ஸ்டோர் பண்ணி வச்சுட்டு நமக்கு வந்து எவ்வளவு நாளைக்கு தேவையோ அவ்வளவு நாளைக்கு நம்ம ஸ்டோர் பண்ணி வச்சுக்கணும். ஒரு மாதத்துக்கோ அல்லது 15 நாளைக்கோ இப்படி ஸ்டோர் பண்ணி வச்சுக்கணும்.
ஆனால் டப்பாவில் எந்த ஈரமும் இருக்கக்கூடாது, இப்படி தான் இருக்கணும். ஈரம் இல்லாத டப்பாவில் ஸ்டோர் பண்ணி நம்ம வந்துட்டு ஃப்ரிட்ஜில் வந்து அதை வச்சுக்கலாம். ஃப்ரிட்ஜில் வந்து வச்சுட்டு நம்ம பயன்படுத்தலாம். இந்த மாதிரி தான் இது வந்து ஃபேஸ் மாஸ்க். இது இப்படி வந்து ஃபேஸில், முட்டிகளில், கழுத்து பகுதியில் எங்கெல்லாம் கருமைகள் இருக்கோ அந்த கண்ணை சுற்றி உள்ள கருவளையம் எல்லாமே சுத்தமாக போயிடும். இந்த மாதிரி பண்ணி பார்த்தா அவ்வளோ அருமையான நல்ல ஒரு ரிசல்ட் கிடைக்கும். இப்படி ஒரு ஃபேஸ் மாஸ்க் போட்டு எங்கெல்லாம் இருக்கோ இப்படி போட்டு 30 நிமிஷங்கள் வந்து இதை அப்படியே விடணும். இப்படி நல்லா வந்து எங்கெல்லாம் கருமைகள் இருக்கோ அந்த கருமைகளில் ஃபுல்லாக இப்படி அப்ளை பண்ணிக்கணும். நல்லா அப்ளை பண்ணிவிட்டு 30 நிமிஷம் கழித்து கழுவுனா அவ்வளோ நல்லாயிருக்கும். கழுவுனதுக்கப்புறம் கொஞ்சோண்டு ஆலிவ் ஆயில் அல்லது ஏதாவது ஒரு ஆயில் இப்படி லேசாக இப்படி தடவி விட்டால் ஸ்கின் வந்து அவ்வளவு பளபளப்பாக, அவ்வளவு வெள்ளையாக, அவ்வளவு சூப்பராக இருக்கும். இப்படியே தொடர்ந்து ஒரு 15 நாளைக்கு தொடர்ந்து செஞ்சு வந்தால் செம்ம கலர் கிடைக்கும். எவ்வளவு கருப்பாக இருந்தாலும் சரி, அந்த முட்டிகளெல்லாம் உட்காரும் போதெல்லாம் கால் முட்டிலெல்லாம் சில பேர்த்துக்கு ரொம்ப ரொம்ப அந்த கருமை வந்து பிடிச்சிருக்கும். அது என்ன பண்ணாலுமே போகாது. அவங்க அந்த மாதிரி உள்ளவங்க இந்த மாதிரி பண்ணுனா அவ்வளோ நல்லாயிருக்கும். 7 நாள்லேயே அருமையான ரிசல்ட்டு கிடைக்கும். 15 நாள் நான் சொல்கிறது வந்து இன்னும் அருமையான ரிசல்ட்டு கிடைக்கத்தான். இந்த மாதிரி ஸ்டோர் பண்ணி ஒரு பாத்திரத்தில் வச்சு ஒரு டப்பாவில் ஸ்டோர் பண்ணி நம்ம ஃப்ரிட்ஜில் வச்சுட்டு நமக்கு தேவைப்படும் போதெல்லாம் போடலாம். ஆனால் தொடர்ந்து 15 நாளைக்கு போட்டாலும் செம்ம ஒயிட்டாக இருக்கும். அவ்வளவு அழகான ஒரு கலர் கிடைக்கும். 7 நாள்லேயே அவ்வளவு அருமையான ரிசல்ட்டு கிடைக்கும். ஆனால் 15 நாள்னு சொல்லும்போது இன்னும் மிகப்பெரிய ஒரு அருமையான ரிசல்ட்டு கிடைக்கும். இது இந்த மாதிரி போட்டு 15 நாள் கழித்து அப்படியே விட்டுடக்கூடாது. நல்ல ரிசல்ட்டு கிடச்சிருச்சு, நம்ம நல்லா வெள்ளையாயிட்டோன்னு சொல்லி விட்டுடக்கூடாது. நம்ம மறுபடியும் 2 நாளைக்கு ஒரு டைம் வந்து போடலாம், போட்டுக்கிட்டே இருக்கணும் தொடர்ந்து. அல்லது நம்ம 3 நாளைக்கு ஒரு டைம் தொடர்ந்து வந்து போட்டுக்கிட்டே இருக்கணும். போட்டுக்கிட்டே இருக்கிற வரைக்கும் ஸ்கின் வந்து அவ்வளவு அழகாக, அவ்வளவு வெள்ளையாக, அவ்வளவு கலராக இருக்கும்.